திண்ணையில கிடந்தவனுக்கு வந்த வாழ்க்கைய பாரு அப்படின்னு சொல்லி கிண்டலா கமெண்ட் போட்ட ஒரு நபருக்கு நடிகர் சூரி வந்து இப்போ பதில் குடுத்திருக்காரு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? தமிழ் சினிமாவுல காமெடி நடிகரா அறிமுகமாகி இப்போ ஹீரோவா ஜொலிச்சிட்டு இருக்காரு நடிகர் சூரி. இப்போ ரீசென்ட்டா தீபாவளிய குடும்பத்தோட செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. எங்க ராஜாக்கூர் மண்ணின் மகிழ்ச்சியில் குடும்பத்தோடு தீபாவளி அப்படிங்கிற கேப்ஷனோட தான் ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. கூட்டு குடும்பமா ஜாலியா பட்டாசுலாம் வெடிச்சுட்டு, ஒண்ணா உட்கார்ந்து நிலா சோறு சாப்பிட்டுட்டு, அப்படியே விளையாடுற மாரி அந்த வீடியோல வந்து இருந்துச்சு. இந்த வீடியோவ பார்த்த பலருமே, ரியல் சூரிய வம்சமே இங்க தாங்க இருக்கு. சூரிய வம்ச குடும்பம் இல்ல, சூரிய வம்ச குடும்பம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாசிட்டிவா கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரு நபர் வந்து என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, "திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சாம் வாழ்க்கை" அப்படிங்கிற மாரி கமெண்ட் போட்டிருந்தாரு. இதுக்கு நடிகர் சூரி வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, "திண்ணையில இல்ல நண்பா, பல நாட்களும் இரவுகளும் ரோட்டில் தான் இருந்தவன் நான். அந்த பாதைகள் தான் எனக்கு வாழ்க்கையில உண்மையும் மதிப்பையும் கற்றுத் தந்தது. நீயும் உன் வளர்ச்சியில் நம்பிக்கை வச்சு முன்னேறினா வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும்" அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷனலா பதில் குடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு.